ஊரைச் சேர்ந்த சதீஷ் பாபு என்பவரிடம் பூஜை செய்வதாக கூறி ஜிபே மூலம் மூன்றாயிரம் ரூபாய் மோசடி செய்ததாக அளிக்கப்பட்ட புகாரில் குட்டிச்சாத்தான் ரகு மீது திருவெறும்பூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.
இவங்களையெல்லாம் நம்ம பகச்சிக்கவே கூடாது.
இவன் ஃப்ராடா மாமா, இவனை பார்த்து ஏன் பயப்படுற?
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தன்னிடம் பூஜை இருப்பதாக மூச்சு விடாமல் அளந்து விட்ட இந்த குட்டிச்சாத்தானை நம்பி திருச்சியில் உள்ள பிரபல தனியார் கல்லூரி பேராசிரியர் ஒருவர் தனது எதிரியான வழக்கறிஞரை வாகன விபத்தில் சாகடிக்க கூறியுள்ளார்.
மச்சான், யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
இருபது லட்சம் ரூபாய் பேரம் பேசிய ரகு முதற்கட்டமாக பத்து லட்சம் ரூபாய் பெற்றுக்கொண்டு ஐந்து சேவல்களின் கழுத்தை அறுத்து இரத்த பலியிட்டும் சில வாழைப்பழங்களையும் எலுமிச்சை பழங்களையும் துண்டுகளாக்கியும் மஞ்சள், குங்குமம், சந்தனம் ஆகியவற்றையும் ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு பத்து லட்சத்திற்கு பூஜை செய்ததாக வீடியோ பதிவிட்டுள்ளார். மீதமுள்ள பணத்தை எப்படியும் தந்து விடுவார் என்று கோழிக்கடைகளில் நூறு சேவல் கோழிகளை வாங்கியதாக கதைவிட்டு வீடியோ ஒன்றையும் பதிவிட்டுள்ளார் போலி மந்திரவாதி ரகு.
இப்போ இந்த கவுன்சிலர் ஏற்கனவே ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் வந்து மாரணம் அடைஞ்சா இப்போ என்னோட கிளைண்ட் வந்து அடுத்த கவுன்சிலரா அவர் ஜெயிப்பார்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
சென்னை வியாசர்பாடியை பூர்வீகமாக கொண்ட ரகு ஏராளமானோரை ஏமாற்றி பூஜை செய்வதாக கூறி பல லட்சங்களை சுருட்டி வருவது அவர் வெளியிட்டுள்ள வீடியோக்கள் மூலம் அம்பலமாகி உள்ளதாக ஏமாற்றப்பட்ட சதீஷ் பாபு தெரிவித்துள்ளார்.